ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நான் உங்கள் Nancy. Hi hi hi.
அதே வாங்கிட்டு
Arokya தான் இருந்தது.
ம். மறந்துட்டியா?
ஆரோக்கியா தான் இருந்தது. இதே 250 ரூபா.
இதெல்லாமா இருக்கும். ஒரு மாதம் விட்டு வாங்குவீங்களா மளிகை ஜாமானா?
நாங்கள் 2 மாதம் 3 மாதம் முக்கியமான மட்டும்.
இல்லை, அதான் வாங்கணும். உப்பு மஞ்சள் தான் இருக்குது, இதெல்லாம்
ஹாய், ஆமாம் ப்ரோ, போயிட்டு வந்தோம் சுரேஷ் அண்ணா. எஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது இன்ஸ்டாலேயும் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாத்துலேயுமே இருக்கணுமா அண்ணா? அலோடு, அப்போ தான் அலோடு. ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். எனக்கு தெரியாதே, நாங்கள் யார் வீட்டுக்கு போகிறதுனே இருந்தோம், அப்படியே இருந்துட்டு ஓட்டிட்டோம். நீங்கள் வீடியோஸ் பார்த்தாவது இது பண்ணியிருந்துருக்கலாம். வீடியோஸ் பார்க்கல போல. என் ஃப்ரெண்டு ஊர் கள்ளக்குறிச்சி தானே. நான் தான் பண்ணிட்டேனே அண்ணா, பண்ணிட்டேனே சேலஞ்ச் வீடியோ அதுதானே, தஞ்சாவூர் மண் எடுத்து அது பண்ணிட்டேனே, அந்த பாட்டு தான்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome உறவுகளை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்களுடன் நான் உங்கள் ஜோ ஆண்ட்ரூ பேசுகிறேன். வாருங்கள் வாருங்கள்.
சரி, ஒரு சாக்ஸ் உதறிட்டு
வணக்கம் வணக்கம், welcome.
ரெண்டு தான் இருக்கு. ஒன்று.
கையெழுத்து போட்டால் என்ன, தலையெழுத்து மாறுமா? நா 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 நா. எத்தனை நாள் ஆனால் என்ன? நா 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 நா. அப்பா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா, அமைதியாக இருக்காதீங்க. லைவில் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போங்கப்பா. ஓகே உறவுகளே. Hi Shafiq bro, hi, hello, வணக்கம். ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்களுடன் உங்கள் ஜோ பேசுகிறேன். அப்படியே ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 8 பேர் இருக்கிறீங்களே, 8 மெசேஜ் போடலாமே.
ஹாய் பாலா, ஹாய்ப்பா. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் பூ கட்டிகிட்டு இருக்கிறேன்ப்பா. அதோ பூ கட்டிகிட்டு இருக்கேன் சாமிக்கு வைக்க. ஹலோ, ஹாய். அப்படியே ஃபோனை டபுள் டச் பண்ணுங்க. நைஸ் மீட்டிங் you Suresh அவர்களே, வெல்கம்ப்பா. ஜாஃப் வெல்னஸ், ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். மேலே 3 டாட் இருக்கா, டச் பண்ணுங்கள். டச் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் நம்பர் 2, தேங்க்யூப்பா. ஹாய் ஹாய், ஹலோ, welcome. வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள, வாங்க. சேட்டை முத்து ஹாய். கட்டிட்டேன்ப்பா. Thank you Suresh, thank you so மச்ப்பா. Thank you so much. நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you தம்பி, நன்றி நன்றி. அப்படியே எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் அப்படியே எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு சேனல் இருந்தால் சொல்லுங்கள், நானும் அப்படியே சப்போர்ட் பண்ணிடுறேன்.
போட்டுட்டா போச்சு, உங்களுக்காக தானே. நீங்கள் அந்த வீடியோ போட சொன்னீங்கன்னு தான் நான் போட்டேன். நான் தஞ்சாவூர் மண் எடுத்து அந்த பாட்டே போட்டேன். நான் 2 பாட்டு போட்டிருக்கிறேன் அதுலேயே. சரி ஓகே, ட்ரை பண்ணுறேன். அது நான் தனியாக பண்ண முடியாது, ஃப்ரெண்டு வந்தால் அவ கூட சேர்ந்து பண்ணுறேன். ஓகே. இதுவா ப்ரோ? இல்லை இல்லை இல்லை, ஃபேன் ஓடுதா, கொசு கடிக்குது வேற, அதுக்காக தான். கையெழுத்து போட்டால் என்ன, தலையெழுத்து மாறுமா, எத்தனை நாள் ஆனால் என்ன, அதானே, அதே தான், அம்புட்டு தான். இது பூ கட்டுறதுக்கு தான்ப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, கட்டிட்டேன். சாமி படத்துக்கு வைக்கணும். இதோ அங்கே சாமி படம் இருக்குல்ல, அந்த சாமி படத்துக்கு வைக்கணும். வீட்டுக்கார் வந்தோடனே சாமி படத்துக்கு வைக்க சொல்லணும். பூ எதுக்கு? மாதா படத்துக்கோ இறுதியாண்டவர் படத்துக்கு வைக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, வினையுண்டு வேலில்லை. அப்படிதான். அப்படியே புதுசாக வந்தீங்கன்னா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் போடுங்கோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ, ஆதரவு கொடுங்கோ எல்லோரும். ஒரு ஆஃபீஸ்லேருந்து வரல பிரதர், வந்துட்டே இருக்கிறாராம். சரி, வந்த பிறகு சாமி படத்துக்கு போட சொல்லிடலாம். அப்படியே வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணிடுங்க என்னோடய சேனல் ஐடியில். இன்ஸ்டாகிராம் சேம் தான், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் அப்படியே ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. ஆஃபீஸ்லேருந்து ஹெலிகாப்டர்லாம் வரமாட்டாருப்பா, அந்த அளவுக்கு கோடீஸ்வரங்களாம் இல்லை.
நீங்கள் அப்படி தான் வருவீங்களோ ஆஃபீஸ்லேருந்து ஹெலிகாப்டரில்? உங்கள் அளவுக்கு நாங்கள் இல்லைப்பா. இல்லை தம்பி, அப்படிலாம் இருக்காது. நீங்கள் நிறையா எஃபர்ட் போடுங்க, நிறைய வீடியோஸ்லாம் போடுங்கப்பா. கண்டினியூஸாக வீடியோஸ் போடுங்க. இப்போ எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குது தம்பி? சுரேஷ் ராகவன் 7339 எவ்வளோ வச்சுருக்கீங்க சப்ஸ்கிரைபர்? ஹாய் சலோ, ஹாய் பிரகாஷ்ராஜ் வாங்க. சும்மா சொல்லாதீங்க, உங்கள் பேக்ரவுண்ட் மதிப்பு 100 கோடி சார். 100 கோடி 40 கோடி 100 கோடின்னு படிக்கிறேன். 40 கோடியா? தெரு கோடி கூட இல்லை அப்பு. ஏன் அப்பு இப்படி பண்ணுற? ஐ சலோ, என் புருஷன் கூட இந்த மாதிரி சொல்ல மாட்டாரே, நீங்களாம் சொல்லுறீங்க பாருங்க. அப்படியே வந்தவங்களாம் ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன கமெண்ட் போடுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? எல்லாருக்கும் எனக்கு தூக்கமே வந்துடுச்சு. அழகா இருக்கா அந்த பூவு? உங்களுக்கு பிடிக்குமா அது?
பேச மாட்டியோ? ஹாய்ப்பா. அழகி. நானா அழகி? நான் உள்ளூர் கிழவி. என்னைய போய் அழகிங்கிறீங்களே. உங்கள் உதடு சூப்பராக இருக்குது. வந்துட்டார் வர்ணனையாளர். ம். சாப்பிட்டேன் ப்ரோ. நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. பூ யாருக்கு தான் பிடிக்காது? என்ன கேள்வி இது? அந்த டெக்கரேஷன், அது உருளி இருக்குதுல்ல, அது பேர் உருளி. அதில் வச்சிருக்கிறோம். எல்லாரும் அப்படியே சின்னதாக ஒரு ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. என்ன ஊர் சொல்லுங்கள். நான் வந்து சென்னைப்பா, சென்னை போரூர். நீங்கள் எந்த ஊர்? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? வீட்டில் இருக்கிறீங்களா? ஆஃபீஸ் போகிறீங்க? ஓ, டெக்கரேஷனா? சூப்பராக கீது. அப்படியா? ஓகே. நன்னன்னா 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 நன்னன்னா. நான் சென்னைக்காரங்க தான் அப்பு, தெரியாதா உங்களுக்கு? Good night, bye. நானும் தூங்க போகிறேன், வேலைக்கு கிளம்பணும்ல காலையில், ரொம்ப டயர்டாக இருக்குதுப்பா.
Hi guys. Bye bye.